Welcome to my channel. நீங்கள் இப்போ தொட்டியில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த செடி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச செடி தான். அதாவது மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்துன்னு உங்களுக்கு பார்த்துமே வாசம்தான் ஞாபகத்துக்கு வரும். எல்லா கோயில்லையும் பார்த்திங்கன்னா கோயில்கிட்ட எல்லாம் விற்பாங்க, பூக்கடைங்கள்ல எல்லாம் இது கிடைக்கும். அந்த காலத்தில் வந்து நம்ம மறிக்கொழுந்து பூவில் எல்லாம் கட்டி கதம்பம், அப்போ எல்லாம் கதம்பம் தான் ஃபேமஸ்ஸு. அப்போ கதம்பத்தில் வந்து இந்த மறிக்கொழுந்து வச்சு கட்டி எல்லோரும் சேல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தலையில் வந்து மறிக்கொழுந்து அப்போ எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாம் அதிகமாக யாரும் தலையில் வச்சு பார்க்குறதில்ல. பட்டு பூஜைக்கு பண்ணுறாங்க, மாலையில் சேர்த்துக்கிறாங்க சில மாலைகள்ல எல்லாம். இது நல்ல வாசங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே தேனீக்கள்லாம் இதை அந்த வாசத்துக்கு அப்படியே ஓடி வந்துடும். அவ்வளோ வாசம் உள்ள செடி இது. இது நம்ம வீட்டில் இப்போ இந்த இலையை கிள்ளி நம்ம ஒரு பாக்கெட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு பாக்கெட்டில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, சென்ட்டே தேவையில்லை. அந்த அளவுக்கு இது நல்ல ஸ்மெல் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நம்ம பெட்ரூமில், ஹாலில், கிச்சனில் எல்லா இடத்துலையுமே இந்த பிளான்ட்டை வந்து நம்ம ஒரு பவுலில் கிள்ளி போட்டு வைக்கலாம். இல்லை நம்ம தண்ணியில் கூட போட்டு வைக்கலாம். அந்த வாசம் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லு கொடுக்கறதுனால எல்லாருக்குமே இது ரொம்ப இஷ்டமான ஒரு செடிங்க. இங்கே பாருங்கள், இது எப்படின்னா நம்ம நல்லா கோகோபீட்டு மண்புழு உரம் செம்மண் கலவை கலந்த ஒரு தொட்டியில் இந்த இலையெல்லாம் கிள்ளிடணும். இந்த சின்ன சின்னதாக இருக்குது பார்த்திங்களா, அந்த இலையெல்லாம் கிள்ளிடணும். அந்த ஸ்டெம்மை மட்டும் அந்த கட்டிங்காக எடுத்து அந்த கலர் அந்த ஸ்டெம் போகுது பாருங்கள், அந்த ஸ்டெம்மு தண்டு, அந்த தண்டு பகுதியை மட்டும் நம்ம ஒரு தொட்டியில் வச்சு அந்த தொட்டியில் தண்ணி கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி நல்லா நிழலில் ஒரு 20 டேஸ்க்கு வச்சிட்டோன்னு வச்சுக்கிங்களேன், அது நல்லா புதுசாக ஒரு ரூட்டு ஃபார்ம் ஆகிடும். ரூட்டு ஃபார்ம் ஆன பிறகு அது வந்து புது செடியாக வளர்ந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், நான் வச்சு ஒரு செடி எடுத்துருக்கிறேன். இதிலேருந்து பக்கத்தில் இருக்கிறதுல பெருசு, அதிலேருந்து இந்த செடியிலேருந்து தான் அந்த குட்டி செடி வந்திருக்குது. இதுலேருந்து ஸ்டெம் எடுத்து தான் அந்த இலையெல்லாம் நான் பறிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் அந்த பாட்டில் போட்டு இது பண்ணி வச்சேன், கட்டிங் வச்சேன். அது நல்லா இப்போ ஒரு சின்ன செடி வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம செடி வச்சுக்கிட்டோம்னா சின்ன சின்ன கவருங்களில் போட்டு வச்சா கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை நம்ம வீட்டுக்கு வர ரிலேட்டிவ்ஸ்க்கோ கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த நீங்கள் இந்த செடி இப்போ கட் பண்ணி அப்பப்போ அதை கட் பண்ணி வேறு விடணும். விடும்போது நம்ம அந்த ஸ்டெம்மு கிடைக்கும்னா அந்த இலையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டெம்மை எடுத்து வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கிங்க, இந்த ஸ்டெம்மு வந்து நம்ம புதுசாக ஒரு செடியை உருவாக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ வாசமாக இருக்குது. வீட்டுக்கு ஒரு செடி இருந்தாவே நல்லா ஸ்மெல் வரும். இது வந்து நல்லா தூக்கம் வராதவங்களாம் இதை ஒரு ஒரு சின்ன கவர்லேயோ, அதாவது நல்லா அதுலேருந்து அந்த ஸ்மெல் வெளியில் வர மாதிரியான ஒரு மல்லு கிளாத்துன்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கும், மஸ்லின்னு ஏதோ சொல்லுவாங்க, அந்த கிளாத் மாதிரியான கிளாத்து. இல்லை நீங்கள் டிஷ்யூ பேப்பர்லேயே வச்சு தலையணைக்கு அடியில் வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நல்லா நம்ம மூளையில் ஹாப்பி ஹார்மோன்ஸை சுரக்க வச்சு நமக்கு மன அழுத்தம் இருந்தால் கூட இது மன அழுத்தத்தை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செடி.
உங்களுக்கு இந்த செடி நீங்கள் கோயிலுக்கு போகும்போது மாலை வாங்குறீங்க, இல்லை அருகம் இந்த வாங்கும்போது இந்த மரிக்கொழுந்து வாங்கும்போது அந்த கொஞ்சம் அந்த ஸ்டெம்மை மட்டும் எடுத்து வச்சு நீங்கள் வச்சா கூட வந்துடும். அந்த இலையெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெம் கட்டிங் அந்த தண்டு பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா கூட நீங்கள் செடி வச்சு வந்துடலாம், வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு தேவைப்பட்ட புது செடியை ஒரு செடியை வாங்கிக்கலாம். நம்ம வாசலுக்கு முன்னால் வச்சோம்னா நல்ல ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.